Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். இனி விலை குறையுமா உயருமா? ஒரு மாதமாக ஆட்டம் காட்டும் தங்கம், நிபுணர் பதில். நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து தங்கம் விலை ஒரு நாள் ஏறுவது, அடுத்த நாள் இறங்குவது என தொடர்ந்து ஏற்ற இறக்கமாகவே காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து தங்கம் விலை படிப்படியாக உயரத் தொடங்கியது. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய மூன்று மாதங்களிலும் நாள்தோறும் தங்கத்தின் விலை உயர்ந்து வரலாறு காணாத உச்சங்களை எட்டியது. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து உலக சந்தையிலும் சரி, இந்திய சந்தையிலும் சரி தங்கத்தின் விலை படிப்படியாக குறைந்து வருகிறது. இந்த ஆண்டு தங்கத்தின் விலை உயர்வுக்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. சர்வதேச பொருளாதார நிலையற்ற தன்மை, அமெரிக்கா பொருளாதார மந்தநிலை, அமெரிக்கா, சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளோடு மேற்கொண்ட வர்த்தக மோதல், சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகள் அதிக அளவில் தங்கத்தை வாங்கி வைத்தது என அடுக்கிக் கொண்டே போகலாம். நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து தற்போது வரை தங்கத்தின் விலை வாரத்தில் மூன்று நாட்கள் உயர்வது, மூன்று நாட்கள் சரிவது என்ற நிலையிலேயே இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை சராசரியாக எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்குள் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. இந்த சூழலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தங்கத்தின் விலை எப்படி இருக்கும், குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை என்ன ஆகும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நீடிக்கிறது. இந்த விலை குறைவை பயன்படுத்தி தங்கத்தை வாங்கிவிடலாமா அல்லது மேலும் விலை குறையும் என காத்திருக்கலாமா என மக்கள் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றனர். இந்த சூழலில் த்ரீ ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் தலைமை அதிகாரியான நீரஜ் சேத் சிஎன்பிசி டிவி எயிட்டீனுக்கு அளித்துள்ள பேட்டியில் அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு தங்கத்தின் விலை எப்படி இருக்கும் என்பதை விவரமாக தெரிவித்திருக்கிறார். தற்போதைக்கு தங்கம் ஒரு குறுகிய கால திருத்தத்தில் இருக்கிறது என கூறும் அவர், இந்த ஏற்றம் இறக்கம் பல காலத்திற்கு நீடிக்காது, கூடிய விரைவில் தங்கம் விலை மீண்டும் உயரப்போகிறது என கணிப்பு வெளியிட்டிருக்கிறார். மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை வாங்குகின்றன. அதே வேளையில் அமெரிக்க டாலரை மதிப்பிழக்க செய்ய வேண்டும் என்பதில் சீனா மிக தீவிரமாக இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்கள் தங்கத்தின் விலையை நிச்சயமாக உயர்த்தப் போகின்றன என கூறியிருக்கிறார். தற்போது விலை ஆரோக்கியமான முறையில் திருத்தமடைந்து வருகிறது. அடுத்த பன்னிரண்டு முதல் பதினெட்டு மாதங்களில் நிச்சயம் தங்கத்தின் விலை பெருமளவில் உயரும் என கூறியிருக்கிறார். தன்னுடைய போர்ட்போலியோவில் கணிசமான பகுதியை நான் தங்கத்திற்கு தான் வழங்கப் போகிறேன் என கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அமெரிக்க டாலர் மேலும் வலுவிழக்கும். அப்படி டாலரின் மதிப்பு இறங்கும் போது தங்கத்தின் மதிப்பு நிச்சயம் உயரும் என்கிறார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.